ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் 1, 2025. நம் அனைவரையும் பந்தனங்களிலிருந்து விடுவிப்பதற்காக பாபா வந்திருக்கின்றார். மாயையினுடைய பந்தனங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார், பொறுப்புகளின் பந்தனங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். பொதுவாக உலகாயத வாழ்வில் பலவிதமான பந்தனங்கள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து விடுபடுவதற்காக பாபா நமக்கு கற்பிக்கின்றார். பந்தனங்கள் எப்போதும் பந்தனங்கள்தாம். அந்த பந்தனங்களில் மாட்டிக்கொண்டிருக்கும் மனிதர்கள் வேறு வழியில்லாதது போன்று தன்னைத்தான் அனுபவம் செய்கிறார்கள். ஆனால் இப்போதோ நாம் வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். முழுமை நிலையை அடைய வேண்டும். ஒரு உயர்ந்த நிலையை நாம் அடைய வேண்டும். எனவே பந்தனங்களிலிருந்து விடுபட்டவராக நாம் ஆகியே தீர வேண்டும். பாபாவின் மகா வாக்கியம், ஒருவர் எந்த அளவிற்கு பந்தனங்களிலிருந்து விடுபட்டவரோ அவர் அந்த அளவிற்கு நல்ல யோகியாக இருப்பார். மேலும் ஜீவன் முக்தியிலும் அவருக்கு பெரிய பதவி கிடைக்கப்பெறும். சரி, எதிர்காலத்தின் பதவியை கூட விட்டுவிடுங்கள். ஒருவர் எந்த அளவிற்கு பந்தனங்களிலிருந்து விடுபடுவாரோ அவர் இங்கேயே ஜீவன் முக்தி நிலையை அனுபவம் செய்கிறார். வெறும் சத்யுகத்தில் மட்டுமல்ல, இங்கேயே நாம் ஜீவன் முக்தி நிலையை அனுபவம் செய்ய முடியும். இயற்கை தமோ பிரதானமாக இருந்தாலும் நமக்கு அது சுகமளிக்கக்கூடியதாக ஆக முடியும். உறவுகளுக்கிடையே பிரச்சனைகள் இருந்தாலும் நாம் மனதை லேசாக வைத்துக்கொள்ள கற்றுக்கொள்வோம். மாயையினுடைய பந்தனமோ மிகுந்த சக்தி வாய்ந்ததாகும். மேலும் கர்ம கணக்குகளின் பந்தனமும் மிகுந்த சக்தி வாய்ந்ததாகும். விரும்பாவிட்டாலும் மனிதர்களை கர்ம கணக்கானது தன் பக்கம் இழுக்கிறது. வேறு வழியற்றவராக அவரை அனுபவம் செய்விக்கிறது. எனவே நாம் யோக பலத்தினால், ஆன்மீக சக்தியால், சுயமரியாதையின் பலத்தினால், அசரீரி தன்மையின் பயிற்சியினால் இந்த பந்தனங்களை உடைத்து கொண்டே செல்வோம். அனைத்து பந்தனங்களுக்குமான விதை என்ன? எந்த அளவிற்கு ஆத்மா இந்த உடலின் உணர்வில் கட்டுண்டிருக்கிறதோ அந்த அளவிற்கு பலவிதமான பந்தனங்களிலும் மாட்டிக்கொள்கிறது. எனவே எந்த அளவிற்கு நாம் ஆத்மாக்கள் இந்த உடலின் பந்தனத்திலிருந்து விடுபட்டு கொண்டே செல்வோமோ அந்த அளவிற்கு உறவுகளின் பந்தனம், கர்ம கணக்குகளின் பந்தனங்களும் விடுபட்டு கொண்டே செல்லும்.
எந்தளவிற்கு நாம் தேக உணர்விலிருந்து விடுபட்டு அசரீரியாகி உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்து கொண்டே இருப்போமோ, மெல்ல மெல்ல மாயாவின் பந்தனங்களும் விடுபடும். இவற்றை அவசியம் நாம் விட்டாக வேண்டும். விட்டுக்கொண்டே செல்வோம். காமத்தின் பந்தனம், கோபத்தின் பந்தனம், பொறாமை, வெறுப்பு ஆகியவற்றின் பந்தனம், அநேக ஆசைகள், மாய தோற்றங்களின் பந்தனம், பற்றுதலின் பந்தனம், நான் மற்றும் எனது என்ற பந்தனம், இவை அனைத்தும் மாயாவின் பந்தனங்களாகும். இவை அவ்வப்போது மிகுந்த இனிமையானவையாக தோன்றுகின்றன. ஆனால் எவ்வாறு இனிப்பு அதிகமாக சாப்பிட்டால் நீரிழிவு நோய் வந்துவிடுகிறதோ அதுபோன்றே இந்த மாயாவின் பந்தனங்கள் ஆத்மாவை பற்றி கொள்கின்றன. மேலும் இவை அதிகரித்து கொண்டே செல்கின்றன. ஆனால் நாமோ இப்போது முழுமை நிலையை அடைய வேண்டும். அனைத்து விதமான பற்றுக்கோடுகளையும் விட்டுவிட்டு பக்குவ நிலையை அடைவோம். அனைத்து விதமான சுமைகளையும் பாபாவிடம் ஒப்படைத்து விடுவோம். சில உடல் சார்ந்த உறவுகளின் பந்தனங்களை இந்த ஒரு நினைவினால் விட்டுவிடுவோம். இவர்கள் அனைவரும் ஆத்மாக்கள், அவர்கள் தத்தமது பாகத்தை நடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைவு செய்வோம். ஆனால் பற்றுதலை விட்டாலும் விலகிய நிலையிலிருந்து அன்பை வழங்கிக் கொண்டே இருப்போம். சில நேரங்களில் சில மனிதர்கள் முற்றிலுமாக உடல் சார்ந்த உறவுகளின் பற்றுதலை விடுகிறேன் என்று தமது பொறுப்புகளை தட்டி கழிக்கிறார்கள். இது தவறாகும். இதன் மூலம் லௌகிக உறவுகள் நம்மை பற்றியும் பாபாவை பற்றியும் தவறாக நினைக்கக்கூடும். எனவே விலகிய தன்மை மற்றும் அன்பான தன்மையின் சமநிலை வைப்போம். எனவே சோதித்து பார்ப்போம், எந்த விதமான பந்தனத்தில் நான் இருக்கிறேன்? எங்கு பந்தனம் இருக்குமோ அங்கே மனம் மீண்டும் மீண்டும் சென்று கொண்டே இருக்கும். அது நேர்மறையானதாக இருக்கட்டும் அல்லது எதிர்மறையான விஷயமாக இருக்கட்டும், இவை அனைத்தையும் தந்தையிடம் ஒப்படைத்துவிட்டு மனதில் அவரின் நினைவை மட்டுமே நிறைத்து கொள்வோம். மேலும் இன்று மிக நன்றாக பயிற்சி செய்வோம். ஆத்மாவாகிய நான் இந்த உடலை விட்டுவிட்டு பரந்தாமத்திற்கு பறந்து செல்கின்றேன். பாபாவின் அருகாமையில் அமர்ந்து விடுகின்றேன். அவருடைய அதிர்வலைகளை கிரகித்துக் கொள்கின்றேன். பின்னர் மீண்டும் உடலிற்கு திரும்புகிறேன். தூய அதிர்வலைகளை உலகம் முழுவதும் பரவச் செய்கின்றேன். இவ்வாறு மேலே போவது மற்றும் கீழே வருவதற்கான பயிற்சியை மேற்கொள்வோமானால் விலகிய தன்மை நமக்கு அனுபவமாகும். மேலும் ஜீவன் முக்தி நிலையையும் அனுபவம் செய்ய முடியும். ஓம் சாந்தி.